Hi friends, welcome back our channel. நாளைய தினம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோழன் எக்ஸ்பிரஸ் திருச்சிராப்பள்ளியிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லும் train number double two six seven six. இந்த ரயிலானது நாளைய தினம் மாற்றுப்பாதையான திருச்சிராப்பள்ளி, அரியலூர், விருதாச்சலம் வழியாக நெய்வேலி, கடலூர் துறைமுகம் வழியாக செல்கிறது. இந்த ரயில் நாளைய தினம் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் ஆகிய நகரங்களுக்கு இந்த ரயில் செல்லாது. இந்த பாதையில் செல்லாது. நாளைய தினம் திருச்சி, அரியலூர், விருதாச்சலம், நெய்வேலி வழியாக கடலூர் துறைமுகம் செல்லும் இந்த ரயில். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, பராமரிப்பு பணி நடைபெற காரணமாக நாளைய தினம் ரயிலின் ரயில் ரயிலின் சோழன் அதிவேக விரைவு ரயில் மாற்றுப்பாதையான திருச்சி, அரியலூர், விருதாச்சலம் வழியாக செல்கிறது. விருதாச்சலம், நெய்வேலி வழியாக கடலூர் துறைமுகம் செல்கிறது. ஸோ இதுக்கேற்ப உங்களோட பயணங்களை மேற்கொள்ளுங்கள். தஞ்சாவூரில் இருக்கிறவங்க அரியலூரில் நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு விருதாச்சலம், கடலூர் துறைமுகம் நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கடலூர் துறைமுகம் அடுத்தது நிறு கொடுக்கப்பட்டிருக்கு. விருதாச்சலம் நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே போய் தான் நீங்கள் ஏறிக்கணும். நாளைய தினம் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோழன் அதிவேக விரைவு ரயில் மாற்றுப்பாதையான திருச்சி, அரியலூர், விருதாச்சலம், கடலூர் துறைமுகமாக செல்லும் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது முந்தானத்து தான் இந்த இதே வந்துச்சு நோட்டிஃபிகேஷனு. நானும் பண்ணணும்னு நினச்சேன். பட் என்னோடய முகநூல் பக்கத்தில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணேன். ஸோ யூடியூப்லேயும் கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டுக்கிறேன். இந்த காணொலி தனியாக பண்ணுறேன். ஸோ அடுத்த அடுத்த வர இன்னும் சில ரயில்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு படிப்படியாக நாளைய நாளையிலேருந்து வேலைகள் ஆரம்பம் காரணமாக படிப்படியாக சில ரயில்கள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே போல் ஒரு ரெண்டு ரெண்டு ரயில் மட்டும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டிருக்கு. அதை அடுத்த வர காணொலியில் உங்களுக்கு உடனே உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ காணொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.